திரும்ப திரும்ப பேச வைக்கிறீங்க நீங்க என்பது போல மீண்டும் மீண்டும் மசோதா நிலுவை விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு தமிழக ஆளுநர் RN Ravi மீது வழக்கு தொடர்வது தொடர்கதையாகி வருகிறது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதல் கோரி அளிக்கப்பட்ட விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை ஆளுநர் RN Ravi குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட மசோதா ஒப்புதல் விவகாரத்தில் தமிழக அரசு இந்த வழக்கை தொடர்ந்துள்ளது. தமிழ்நாடு அரசு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை நியமிக்கவும் பதவி நீக்கம் செய்யவும் தமிழக அரசுக்கு அதிகாரம் அளிக்கிறது இந்த மசோதா. தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் கூறப்பட்டிருப்பதாவது, துணைவேந்தரை நியமிக்கும் மற்றும் நீக்கும் அதிகாரங்களை வேந்தருக்கு, அதாவது ஆளுநருக்கு பதிலாக மாநில அரசுக்கு வழங்குவதன் மூலம் தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்டம் 2004 சில விதிகளை திருத்துவதற்கான மசோதா இதுவாகும். இந்த மசோதா ஏப்ரல் 29 தமிழக சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு அதே நாளில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதன் பிறகு மே 6ஆம் தேதி முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவின் உதவி மற்றும் ஆலோசனையுடன் அதே நாளில் ஆளுநரின் ஒப்புதலுக்காக மசோதா அனுப்பப்பட்டது. இருப்பினும் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவின் உதவி மற்றும் ஆலோசனையை புறக்கணித்து ஆளுநர் மசோதாவின் அரசமைப்பு செல்லுபடியை தாமதமாகவே சோதித்து பார்ப்பதில் ஈடுபட்டார். இதன் மூலம் ஆளுநர் மாளிகையை அரசமைப்பு நீதிமன்றமாக அவர் மாற்றினார். மேலும் ஜூலை 14ஆம் தேதி மசோதாவின் சில விதிகள் UGC ஒழுங்குமுறை விதிகளை மீறுவதாக கூறி குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்காக மசோதாவை ஆளுநர் ஒருதலைபட்சமாக அனுப்பி வைத்துள்ளார். எனவே மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது சட்டவிரோதமானது என அறிவிக்க வேண்டும். மசோதாவை ஆளுநர் பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசு மனுவில் கோரியுள்ளது.